ஐயோ, அந்த பொண்ணு எனக்கு லவ் லெட்டர் கொடுப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா.
நான் எதிர்பார்த்தனே, ஏன் கம்ப்யூட்டர் கணக்கு தப்பவே தப்பாது. இப்போ அது புரிஞ்சுக்குங்க.
நைனா, அந்த பொண்ணு பெரிய கோடீஸ்வரி நைனா, அதுவும் சேட்டு விட்டு பொண்ணு. நம்ம பரணி உண்மையிலே யோகமான ஜாதகக்காரன்.
ஏங்க குண்டு தம்பியே கொப்பளிச்சிருச்சு. அப்ப நான் கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டு போட்டுமா?
யோ, எதை வச்சு நம்ப சொல்றேன்? ஒரு கோடீஸ்வர வீட்டு பொண்ணு இவனுக்கு ரெண்டு பேர் மூஞ்சிலையும் காரி துப்புச்சுன்னு சொல்ல நம்புறேன். காதலிச்சான்னு சொன்னா எப்படியா நம்ப முடியும்? எனக்கு தெரியாத இவனுக்கு ரேஞ்சு யோகியதையெல்லாம்.
பா, என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்க? உண்மைப்பா, அந்த பொண்ணு தன் கையால லவ் லெட்டர் என் மேல வீசி எறிஞ்சா.
டேய், அவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு எதுக்காகடா தம்மாந்தோடு பையன் உன்னை லவ் பண்ண?
இது என்னங்க கேள்வி? அம்மா பெரிய யானைய தம்மா துண்டு அங்குசத்தால அடக்கிறது இல்ல. எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர்ல வந்த ஜாதக பலாப்பலன்.
யோ, இன்னொரு தடவை வீட்டுக்குள்ள உன் கம்ப்யூட்டர் பெருமையை பேசிட்டு இருந்த என்ன சவுண்ட் விடுற?
என்னையா பண்ணுவ? என்ன என்ன என்னையா?
என்ன என்ன டேய், அந்த நாயை அவுத்து விடுங்கடா.
ஏன் ஆண்டா உன்ன நாயை கூப்பிடுறீங்க?
ஏன் நைனா பாவம் அவரை போட்டு இந்த பாடு படுத்துறீங்க?
டேய், லட்ச ரூபா கம்ப்யூட்டருக்கு ஓனர் அந்த ஆளே கால் கடையில் உட்காந்துருக்க. காலனா பிரயோஜனம் இல்லை. காலி பையில என்னடா மேல உட்காந்துருக்க? கீழே உட்கார.
அப்ப நான் மேல உட்காரட்டுமா?
நீ இதே லெவல் மெயின்டைன் பண்ணியா? டேய், நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த கோடீஸ்வர பொண்ணு உன்னை எதுக்காக லவ் பண்ணும்?
அதுப்பா, அந்த பொண்ணு விட்டு நாயை நான் காப்பாத்தினா,
அங்கேயும் நாயா?
அந்த நாயை காப்பாத்தின நன்றியில அந்த பொண்ணு என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
டேய், நாயை காப்பாத்துனதுக்காக அந்த நாய் வேணும் உன்னை லவ் பண்ணலாம். நாயோட ஓனர் எதுக்கு சார் லவ் பண்ணும்?
சபாஷ், இவரு லேசில பிடிக்க மாட்டாரு. பிடிச்சா கரெக்டான பாயிண்டா இருக்கும்.
யோ கண்ணாடி, நான் தான் ஏன் இந்த ஜென்மத்துல நீ கம்ப்யூட்டர் திரும்பி வாங்கி போக மாட்டேன்.
யாரா பின்னாடி?
இப்படித்தான் தம்பி டைலாக்கே பேச மாட்டான், பேசினாலும் நச்சுன்னு பேசிடுவான். இதை பாருடா, இந்த மாதிரி நூறு லவ் லெட்டர் கொண்டு வந்தாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஏ தம்பி, அடுத்த தடவையாவது ஸ்ட்ராங் பாயிண்டோட வந்து உன் காதலை நிரூபிச்சுட்டு என் கம்ப்யூட்டரை எடுத்து போ, கொஞ்சம் வழி பண்ணு.
என்னையா ரொம்ப முக்கியம்.
கம்ப்யூட்டர் இல்லாம எனக்கு கை குறைஞ்ச மாதிரி இருக்குது.
டேய், அந்த நாயை அவுத்து விடுங்க.
எதுக்கு நாயை அனாவசியமா டிஸ்டர்ப் பண்றீங்க? நான் இப்ப போகணும், அவ்வளவுதானே? போறேன்.
போ.
கம்ப்யூட்டர் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு.
பொய் சொல்லும்போது நம்பின உலகம் உண்மை சொல்லும்போது நம்புதான் பாத்தியா?
டேய், உலகங்களுக்கு நேரா சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க. எனக்கு தானே சொன்னேன். இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
என்னைக்காவது ஒரு நாள் உண்மை பேசினா பார்த்தாரா? எப்பவுமே உண்மை பேசணும். இது பாருங்க, இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் டைம் தருவேன். அதுக்குள்ள உண்மையிலேயே ஒரு கோடீஸ்வரன் பொண்ணா பார்த்து கன்ஃபார்மா லவ் பண்றது பாருங்க. அப்படி இல்ல நானே ஒரு நல்ல கோடீஸ்வரன் பொண்ணா பார்த்து, இல்லடா இவ லவ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண போறேன்.
அப்பா லவ் பண்ண போறீங்களா?
சீக்கிரம் பண்றாங்கண்ணா. டேய், உங்க ஒப்பன் கோடீஸ்வரன் ஆக வேண்டாமா?
ஆமா.
இந்த மாசம் வீட்டு வாடகை வேற கொடுக்கலடா.
என்னடி முடிவு பண்ணிருக்க?
இங்க இருந்து நேரா வீட்டுக்கு போறேன், வேற எங்கேயும் போல.
நாங்க அதை பத்தி கேட்கல, லவ் லெட்டருக்கு பதில் எழுதலையான்னு கேட்டோம். உனக்கு எழுத தெரியாதுன்னா சொல்லு, நாங்க எழுதி தரோம்.
சிப்ப, அவன் தான் ஒரு லூசுனா நீங்க அதுக்கு மேல லூசா இருக்கீங்களே. நான் தான் அப்பவே அந்த லெட்டரை தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொல்றேன்ல.
ஏய், அவன் வரான்டி.
ஐயோ வருது.
ஏய், ஃபுல் மூட்ல வரான் போல இருக்கு.
ஆ, நீங்க எல்லாரும் வேணா சேர்ந்து அவங்க கூட டூயட் பாடுங்க, நம்மள ஆளை விடுங்க.
உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
யாரு?
பூஜா தான். போய் டூயட் பாடு. ஏய், அவன் கோச்சுக்கு போறான்டி. சீக்வன்ஸ் கவனி. இந்த நேரத்துல அவன் காதுல எதுவுமே விழாது.
பூஜா
This is for you.
எதுக்கு?
இன்னைக்கு என் birthday.
Many happy returns of the day. ஏன் எனக்கு மட்டும் கொடுக்குறீங்க? எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது தானே?
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இது உனக்கு என்னுடைய பர்சனல் பிரசன்டேஷன்.
Thanks.
டேய் புசு புசு வண்டிடா.
ஹாய்,
ஹலோ, என்ன இந்த பக்கம்?
வணக்கங்க.
நான் இங்கே தான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
இந்த காலேஜ்லயா?
ம்,
நாங்க ரெண்டு பேரும் டெய்லி இந்த டீ கடைலாம் டீ சாப்பிட்டு லுக் விட்டுன்னு இருப்போம். ஒரு தடவை கூட உங்களை நாங்க பார்த்தது இல்லையே.
நான் கார்ல போயிடுவேன்.
அதான் நடந்து போற ஃபிகரா இருந்தா தான் நாங்க மிஸ் பண்ணிருக்க மாட்டோமே. ஆமா, நீங்க என்ன அந்த பக்கம் ஆளையா காணா, கடை கடையை மாத்தீங்களா?
இல்லை, இந்தாங்க வாங்கிக்கங்க.
ம்,
Thank you.
அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க பாருங்க டிஃபனு, கலாய் மஸ்தா, இது இது மலாய் கஃப்தா, சூப்பருங்க.
ஏய்
இன்னொரு தடவை சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. ஆனா நீங்க தான் நாயை கூட்டு வரல போல இருக்கு.
ஏய் பிங்கிடா, பிங்கி.
பிங்கி பிங்கி.
மேடம், நடக்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. இதெல்லாம் நிஜம்தானா?
ஏன் சந்தேகப்படுறீங்க?
சந்தேகமா? சந்தோஷப்படுறேன் பூஜா.
அம்மா, உங்க ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்காரு?
இப்போ உங்க தயவுல அவன் எங்கேயோ போயிட்டாங்க. இன்னைக்கு அவன் ரேஞ்சே வேற.
சரி, நான் வரேன், பாய்.
டாட்டாங்க.
பாய்.
போயிட்டாங்கண்ணே,
சத்தமா சொல்லு.
போயிட்டாங்கண்ணே.
சார் சார், என் கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு தமிழ்லயே கம்ப்யூட்டர்னு எழுத வராது. தயவு பண்ணி அதை கொடுத்துருங்க சார்.
ஏங்க பாவம் போன போது கொடுத்துருங்களேன். அவரு நாயா அலையறாருல.
இதுலயும் நாயா? அதை ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க?
யோ, மரியாதை இங்கிருந்து வந்துச்சு பாரு.
போகலைனா
என்ன நாயை அவுத்து விடுவேன், கடிக்கும்.
போகலைனா நாயை அவுத்து விட்டா கடிச்சா?
தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி போடணும்.
ஐயோ ரொம்ப வலிக்குங்க.
அட அது இல்லைங்க, நாய் கடிச்சா தொப்புல சுத்தி பதினாறு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்னு தெரிஞ்சுதான் முன்கூட்டியே இங்க வர்றதுக்கு முன்னால தொப்புல சுத்தி இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு வந்துட்டேன். நாயை கூப்பிடியா?
இது
நாயை கூப்பிடியா?
நான் கூப்பிட்டா அது எப்படி எங்க வரும்?
ஏன் வராது?
அது பக்கத்து வீட்டு நாயா?
எது?
யோ, நான் அது ஒரு பந்தாவுக்காக சொல்லிட்டு இருந்தேன். உண்மையை நம்பி பதினாறு ஊசி வேற போட்டு வந்துட்டியா?
அட பாவி, பக்கத்து விட்டு நாயா?
ஆமா,
அதை நம்பி நான் தொப்புல சுத்தி இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு வந்துட்டேனே. என்னது தொப்புல சுருக்கு சுருக்குன்னு குத்துது?
வலிக்காதா பண்ண உன்னை கால் டஜன்ல. இந்த ஆளு முதல் முதல் டிவி கொண்டு வரும்போது அந்த மானிட்டர்ல உன்னை பார்த்துட்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாரு சொல்லுங்க.
இல்ல இல்ல என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொன்ன?
ஏங்க பழசெல்லாம் கிண்டுறீங்க? அம்மாவுடைய மனசு அனாவசியத்துக்கு அசிங்கமாயிடு. வேணாங்க.
அப்பா,
வாங்க வாங்க, தம்பிங்க வந்துட்டாங்க.
What what what
வாங்கப்பா வாங்கப்பா. இன்னைக்காவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி நான் கம்ப்யூட்டரை எடுத்துக்கிட்டு போக முடியா பண்ணுங்கப்பா. வேலை இல்லாம இருந்தா அது துருப்பிடிச்சிரும்பா.
அது கரெக்டும். அன்னைக்கு சொன்னீங்கல்ல வரும்போது ஸ்ட்ராங்கான பாயிண்டோட வான்னு. இது பாருங்க, என் லவர் எனக்கா கொடுத்துருக்கா பாருங்க.
என்னடா அது?
என்னது சேப்பு சேப்பா பில்ல பில்லையா இருக்குது?
அல்வா.
இதுதான் அல்வா. வா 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 வா.
டேய் தள்ளுற, டேய் தள்ளுறா.
எதே தல்றா வா வா.
ஏண்டா டேய், அந்த பொண்ணு உனக்கு அல்வா கொடுக்கலாம், ஆனா நீ எனக்கு அல்வா கொடுக்கலாம்னு நினைக்கிற பாத்தியா? அது ரொம்ப தப்பு மகனே. சரி சரி, அந்த அல்வாவை பிரிச்சு தின்னுங்கடா. மிஸ்டர் கம்ப்யூட்டர், ஒரு பீஸ் அல்வா வாங்கி சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இரு. அடியே, உன் மகன் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், காசு நீ கொடுத்தியா?
நிறுத்துங்க, சும்மா என் பிள்ளைய குறை சொல்லாதீங்க. ஒழுங்கா வேலை வெட்டி பார்க்கலான்னு இருந்த பிள்ளை மனச கண்டதை சொல்லி நீங்க தான் கெடுத்துங்க.
அப்பா இங்க பாத்தீங்களா, I love you கொடுத்திருக்கா. I love you, I love you.
டே சும்மா, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டீங்களா? நம்பலனா போங்க. அந்த பொண்ணு என்ன கன்ஃபார்ம்டா லவ் பண்றான்னு தெரிஞ்சு போச்சு. நான் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுவேன்.
மாணிக்க சார், தம்பி சொல்றது என்னமோ உண்மைன்னு தான் என் மனசுக்கு படுது. என் கம்ப்யூட்டரை திரும்பி வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல. உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இல்லைன்னா தம்பி கூட போய் அந்த பொண்ணுகிட்டயே நேரடியா உண்மைதானான்னு கேட்டுக்கிட்டு வந்துருங்களேன்.
அவ இல்லைன்டா.
என் கம்ப்யூட்டரை எடுத்துக்கிட்டு போய் பக்கத்து விட்டு நாயோட வாயில கொடுத்து கடிச்சு கொதற சொல்லுங்க.
சும்மாரியா? டேய், அந்த பொண்ணு வீடு எங்கடா இருக்கு?
இந்த வீடு தான்.
ஆ யோ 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 தாடிக்கார நில்லு, எங்க போறீங்க?
வீட்டுக்கு தான்.
நீங்க யாரு?
ஏய், யாரை பார்த்து யாருன்னு கேட்குறேன்? மகனே, உள்ள போய் அந்த பொண்ணுகிட்ட பேசி நம்ம மேட்ரு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா முதல்ல இவனை வேலையை விட்டு தூக்கணும்.
யோ நீ யாரு என்ன வேலையை விட்டு தூக்குறதுக்கு?
ஏய், என்ன யார் யாருன்னு கேட்டிருக்க?
ஓ என்ன என்ன மேல கை வைக்கிற நீ?
அப்பா எதுக்கு போய் இவங்க தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, என் ஸ்டேட்டஸ் சரியா வரதில்ல, நீங்க டீல் பண்ணு.
இது பாருப்பா, உள்ள போய் பூஜா கிட்ட உங்களை பாக்குறதுக்கு பரணியோட அப்பா வந்திருக்காருன்னு சொல்லு. அப்புறம் தெரியும் நாங்க யாருன்னு. போ.
டேய் போடா. வீடு நல்லா ஃபாரின் டைப்ல தான் கட்டிக்கிறேன். உன் கல்யாணம் முடிஞ்ச முதல் வேலையா நானும் உங்க அம்மாலும் அந்த பால்கனியில் உட்காந்தா காத்து வாங்கணும். ஏன் உனக்கு என்ன வேணுமா? நீ மொட்டை மாடி போயிடப்பா.
அம்மா உங்களை உள்ள உட்கார சொன்னாங்க.
நீ போய் கேட்டு உட்காரு.
ஆ நீங்க போங்க. யார் இவனுங்க?
மாடி உட்காருமா. அடடா, என்ன அடக்கம் என்ன அடக்கம். பணம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனா ஒரு பர்சன்டாவது பந்தா இருக்கா? அம்மா நல்லா படிக்கிறியாம்மா?
படிச்சு முடிச்சிட்டேனே.
இல்லையே, படிக்கிறதா தானே என் பையன் சொன்னான்.
அது அப்பா,
பேசாம ராணி. கரெக்ட்மா, இப்படித்தான் இருக்கணும். பாடங்களை அப்பப்போ படிச்சு தீர்த்துட்டே இருக்கணும், பேலன்ஸே வைக்கக்கூடாது. நானும் கூட படிக்கிற காலத்துல இப்படித்தான் பாடங்களை அப்படியே படிச்சு தீர்த்துட்டே இருப்பேன். டேய் கொஞ்சம் சும்மாரா.
அப்பா நீங்க வந்து நான் சொல்
Colour double okay. கொஞ்சமா எந்திரிச்சு நிக்கிறியாமா?
உயரம் தான் என் பையனை விட ஒரு ரெண்டு இன்ச் ஜாஸ்தியா இருக்கும் போல் இருக்கே. இருந்தா என்ன?
ஐயோ அப்பா, நீங்க நான் சொல்றது கேளு அப்பா.
நீ சும்மாரா உயரத்துல இருந்தா இருக்கே உயரம்.
மம்மி.
மம்மியா? மம்மின்னு குழந்தை உங்களையா கூப்பிடுது?
ஆமா, என் பொண்ணு என்னதானே மம்மின்னு கூப்பிடும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க கொஞ்சம் உள்ள போய் பூஜா வர சொல்றீங்களா?
ஓகே.
யாரா அது?
இது பூஜாவோட அண்ணி, வரப்போறதான் பூஜா.
நினைச்சேன் என்னடா என்ன.
வாய மூடுறீங்களா?
வாயை மூடுனா இதை எப்படி குடிக்க முடியும்?
குடிச்சிட்டு வாய மூடுங்க. இதை பாருங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு மரியாதையை நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் நம்ம வந்த இடத்துல நம்மள எல்லாருமே அசிங்கமா நினைப்பாங்க.
நமஸ்தே ஜி. யார் நீங்க?
அப்பா அப்பா
உங்களுக்கு என்ன வேணும்? கோயில் ஃபங்க்ஷனா இல்லை டொனேஷனா?
இல்லைங்க சார், இந்த ஸ்வீட் பாக்ஸை பற்றி உங்கள்கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, ஸ்வீட்டா?
அதான் சார், என்னால் கூட நம்ப முடியல. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் போய் இருந்தாலும் நான் கேள்விப்பட்ட விஷயமெல்லாம் உண்மைதானா அப்படின்னு விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
ஆ, இந்த விஷயத்தை உங்களுக்கு யார் சொன்னா?
என் பையன்,
அவருக்கு யார் சொன்னா?
உங்கள் பொண்ணு.
ச்சே, இது பாருங்க, நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான்.
ஜி சேட்டே, இது போதும் சேட்டே, இது போதும். இதுதான் எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்தது, இப்போ கன்ஃபார்ம் ஆகி போச்சு. டே வாடா வாடா வாடா.
ஆ, ஒரு ரிக்வஸ்ட், தயவு செய்து இந்த விஷயத்தை வெளியே யார்கிட்டன்னு சொல்லாதீங்க.
ஐயோ, வரும்போது தானே தெருவில் நாலஞ்சு பேர்த்திட்ட சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, ஃபர்தர் யார்கிட்டையும் சொல்லாதீங்க.
ஐயோ, எனக்கு கொஞ்சம் ஓட்ட வாய் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். டேய், இதெல்லாம் ஓரளவுக்கு செட் ரைட் ஆகிற வரைக்கும் வாயை தரக்கூடாது. ம், கால் விழு சொல்கிறேன்.
ஏ, இதெல்லாம் எதுக்கு?
என்னங்க இவ்வளவு ஸ்வீட்டான விஷயம்?
உங்களுக்கும் ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே. கவலையே படாதீங்க. என் பொண்ணு கல்யாணத்துல விதவிதமா ஸ்வீட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் போட சொல்றேன். ஓகே, கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சேட்டு, டிபாசிட் பண்ணுங்க பேங்க்ல. டிராப் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணிக்கிறோம். டேய், மாமனாரையே அசத்திட்டியடா.
போங்கப்பா.
I like you.
அப்பா, இதான் பூஜா.
இதா
நல்லா பாருங்க, இதான்
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நல்லா இருக்குதா?
எப்படி ஆளு.
ஆ ஓகே.
என் அப்பா உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு.
ஓ, ஆஹா,
ஒரு சின்ன சந்தேகம், அது அவருக்கு தான், அதை கிளியர் பண்ணலான்னு தான் கூப்பிட்டு வந்தேன்.
என்ன சந்தேகம்?
ஆ, சந்தேகம் ஒன்றும் பெரிய சந்தேகம் இல்லைம்மா, சின்ன சந்தேகம் தான். ஆனால் ரொம்ப முக்கியமான சந்தேகம். நீ சின்ன பொண்ணு, உனக்கு விவரம் பத்தாது. இது தௌசண்ட் இயர் ப்ராஜெக்ட் இல்லையா? நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அதனால் நம்ம தவிக்கிறத விட இப்போவே கிளியர் பண்ணிட்டோம்னா எல்லாத்துக்கும் நல்லது, மனசுக்கு ஒரு திருப்தி.
முதல்ல உங்க சந்தேகத்தை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, பையன் ஒரு ஸ்வீட் டப்பா கொண்டு வந்தான்.
அது டால்டால பண்ணதா இல்ல நெய்ல பண்ணதான்னு உங்க டவுட்டா?
இல்லை இல்லை, அது கிளியர் ஆயிடுச்சு, நான் தான் சாப்பிட்டு பார்த்தேனே, அது அசல் நெய் தான். என் டவுட் அதை பற்றி இல்லைம்மா. கேட்டால் அந்த ஸ்வீட் பாக்ஸை நீ தான் கொடுத்தீன்னு இவன் சொல்கிறான். இப்போ அது வேறு பாக்ஸாக தான் நீ இவ்வளோ டென்ஷன் ஆக மாட்டேன். அது ஸ்வீட் பாக்ஸாக இருக்கிறதுனால அதை நீ தான் இவனுக்கு கொடுத்தியான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்ததே தப்பு. அதுவும் பரணி மேல வரலாமா? அந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுத்தது நான் தான், போதுமா?
हमारा सन बंद करोடா, சேட்டு என்னமோ சொல்றடா.
என்ன நடக்குது இங்கே? क्या चल रहा इधर?
யோ, பீடா கடை வச்சிருக்க சேட்டா இருந்துகிட்டு நீ இந்த கேள்வி கேக்குறத முதல்ல தப்பியா?
யோ, என்னையா நீ கலர்லாம் பூசிட்டு ஓடி ஆடி விளையாடி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கான், என்ன பண்டிகைன்னு தெரியாதா உனக்கு?
அட விடுங்கப்பா, இந்த ஆள் பரம்பரை சேட்டா இருந்தா பரவாயில்ல, இவ பஞ்சத்துல அடிபட்ட சேட்டா இருப்பான் போல இருக்கு. சேட்டு, இதை ஹோலி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. வடநாட்டுல ரொம்ப ஃபேமஸா இதை கொண்டாடுவாங்க.
அரே, ஹோலி பண்டிகை பத்தி உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். ஹோலி பண்டிகை ஹமாரா ஹே. ஹோலி பண்டிகை முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, இப்ப போய் கொண்டாடுறீங்களே ஏன்?
நைனா,
அது
ஹோலியை பத்தி என்கிட்ட சொல்றியா?
அது வேற ஒண்ணும் இல்ல, நாங்க இப்பதான் புதுசா ஸ்டேட்ல சேர்ந்துருக்கிறோம்.
என்ன அதுவும் ஸ்டேட்ல சேர்றதா? காலேஜ்ல சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன், ஸ்கூல்ல சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன், கட்சியில சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னது அது ஸ்டேட்ல சேர்றது? பேவகு.
யோ போயா, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் புரியும். அட்ரா அட்ரா அட்ரா.
நைனா அப்பா,
டேய், இனிமே நீங்க ரெண்டு பேரும் என்னை அப்பானோ நைனானோ கூப்பிடக்கூடாது, பிதாஜின்னு கூப்பிடணும்.
அப்ப அவங்க
அவங்கள மாதாஜின்னு கூப்பிடணும். உங்களுக்கு மாதாஜி, எனக்கு பியார்.
பிதாஜி, மாதாஜி, பிதாஜி.
பிதாஜி, மாதாஜி,
ஏன் பிதாஜி, நம்ம ஊர்ல மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோமே, அந்த மாதிரி பண்டிகை தானே இது?
கரெக்ட். சின்ன பையனா இருந்தாலும் கரெக்டா கண்டுபிடிச்சேன், அதே மாதிரி தான்.
பிதாஜி, எனக்கு ஒரு டவுட்.
ஏ பேட்டா?
நம்ம ஊர்ல ஒரே கலர் மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க, ஆனா அவங்க ஊர்ல கலர் கலரா ஊத்துறாங்களே, அது ஏன்?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இந்த குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு. இந்த குழப்பத்தை நான் இன்னைக்கு கம்ப்ளீட்டா தெளிவுபடுத்தி விட்றேன். அதாவது தமிழ் பேசுறவங்க தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கும், அதனால ஒரே கலர் மஞ்சள் தண்ணி அடிக்கிறோம். ஆனா இந்தியா அப்படியா? எத்தனை ஸ்டேட்ல இருக்குது? ஹரியானா, பீகார், குஜராத், மாப்பி, ஊபி, இத்தனை ஸ்டேட்ல இருக்கு. அதனால ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு கலர் வச்சு அடிக்கிறானுங்க.
பிதாஜி கலக்கிட்டீங்க பிதாஜி.
சாகித்யா,
இது வரைக்கும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறதை தான் பார்த்திருக்கோம், ஆனா அதுக்கான விளக்கத்தை இன்னைக்கு தான் கேக்குறோம். என்ன விளக்கம், என்ன விளக்கம்?
ஏய் ரொம்ப வாசிக்காதீங்கடா. போய் குளிக்க ஆரம்பிச்சுன்னா விடியிற வரைக்கும் உனக்கு அதுக்கே நேரம் சரியா இருக்கும். விடிஞ்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சு வா, இன்னும் பல விளக்கங்கள் தரேன். போகோ போ.
Thank you பிதாஜி, thank you Mataji.
Mera பிதாஜி.
ஏய், உம்மால லவ் பண்ண விட்றா, போடா பேட்டா. ஹமாரா பியார் ஹமாரா தில் துமேரா பாயி துமேரா பாயி.
துமாரா பாயி, துமேரா பாயி.
என்ன டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. வணக்கம் சேட்ஜி. ஆமா, இந்த வீட்டுல மாணிக்கணும் ஒருத்தன் குடி இருந்தானே, காலி பண்ணிட்டு போயிட்டானே. நீங்க குடி வந்துட்டீங்களா? அவங்கிட்ட என் கம்ப்யூட்டர் மாட்டிக்கிச்சு. மூதேவி எடுத்துக்கிட்டு போனானா இல்ல உங்ககிட்டயே அடகு வச்சுட்டு போயிட்டானா?
அரே
மாணிக்கம் சார், நீங்களா? வணக்கம் வணக்கம்.
அரே நம்மளுக்கு வணக்கம் கிணக்கம் சொல்லாதே, நமஸ்தே சொல்லு.
நமஸ்தே.
இன்னொரு விஷயம், நம்ம இனி மாணிக்கம் இல்லை, மாணிக்கம் லால். அந்த கோடீஸ்வரர் ராம்லால் சேட் கையில நம்ம சம்மதியாக போறேன்.
அதனால நீங்களும் சேட் ஆயிட்டீங்களா?
அச்சா,
ஒரு விஷயம் அப்படின்னா உங்க ஒய்ஃபை கட் பண்ணிட்டு அந்த சேட்டு பொம்பளைய தள்ளிட்டு வந்துட்டீங்களா?
அரே ஹமாரா ஒய்ஃப்.
ஹமாரா ஒய்ஃபா? அப்படின்னா நம்ம சம்சாரம்.
செருப்பால் அடிப்பேன். என் பொண்டாட்டியா?
அப்படின்னா மேரா ஒய்ஃப்னு சொல்லி தொலைங்களேன்.
நீங்க அவளை கம்ப்யூட்டர் மானிட்டர்ல பார்த்ததுல இருந்தே அவ மேல ஒரு கண்ணா இருக்க. இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய யுத்தமே நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொழிலெல்லாம் எப்படி நடக்குது?
எங்க நடக்குது? கம்ப்யூட்டரை நீங்க புடிங்கி வச்சுக்கிட்டீங்க. ஒரு மாசமா பொழப்பே நடக்கல. சோத்துக்கு பதிலா சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டு வர்றேன். ரொம்ப பசிக்குது. ரெண்டு இட்லி வடை இருந்தா கொடுங்களேன்.
அரே அதெல்லாம் நேத்தோட ஓவர். வர வழியில பார்த்துருப்பியே, ஆட்டாங்கல்ல வெளியில கிடந்திருக்குமே. இனிமே நம்ம வீட்டுல இட்லி, வடை, பொங்கல், தோசை இதெல்லாம் நெய்யே. பேல்பூரி, பானிபூரி, சோளாபூரி, செய்பூரி.
ஐய, நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. ஆமா, என்ன டப்பாவில
அது நம்ம பர்சனல் சப்பாத்தி.
சப்பாத்தியா? ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். என்ன கன்றாவி இது? சப்பாத்திய சாம்பார்ல ஊற வச்சிருக்கிறீங்க.
சப்பாத்தின்னு நம்மளுக்கு பிராக்டிஸ் ஆகலையா? இவளுக்கு நல்லா செய்ய தெரியல, நாய்த்தோல் மாதிரி செஞ்சிடறா. இழுத்து இழுத்து வாயெல்லாம் வலிக்குதியா. அதனாலதான் சப்பாத்தி சாம்பார்ல ஊற வச்சிருக்கேன்.
சபாஷ், சரியான காம்பினேஷன். சைதாப்பேட்டையும் சவுகார்பேட்டையும் லிங்க் ஆன மாதிரி இங்க சப்பாத்தியும் சாம்பாரும் லிங்க் ஆயிடுச்சு.
சாப்பிடு.
வேணாம் வேணாம், கொஞ்சம் லேசா வாட வீசுது.
ஏங்க, எனக்கு இப்படி புடவை கட்டிக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்குங்க. நாளையில இருந்து பழையபடி மாத்தி கட்டிக்கவா?
ஐயா வேணாங்க, இந்த கெட்டப்ல தான் நீங்க முன்னைய விட சூப்பரா இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
வேண்டாம் வேண்டாம், நீ பழைய மாதிரியே கட்டிக்க.
சரிங்க.
குடும்பத்தில் குழப்பம் பண்ணிடுவான் போல இருக்கு.
மாணிக்லால்ஜி, நான் சொன்னபடியே இப்ப நீங்க பெரிய இடத்துக்கு சம்மந்தி ஆயிட்டீங்க. தயவு பண்ணி என் கம்ப்யூட்டரை திருப்பி கொடுத்துருங்களேன்.
உன் கம்ப்யூட்டர் யாருக்கே வேணாம். காலையிலேயே பையன் எடுத்துட்டு போனா இந்நேரம் வீடு போய் சேர்ந்துருக்கேன். கிளம்பு.
அப்பாடா, ஆளை விடுங்க. மேடம், நான் அப்புறமா வரேன். வச்சு அப்ப நான் வரேன். ஐயோ ஐயோ.
போ, போந்துருச்சு.